ஆதவ் அர்ஜுனா அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் விஜய் கட்சியில புதுசா ஒருத்தர் போய் இணைகிறார். அவர் யாரு? 2021 தேர்தலில் திமுகவுக்கு தேர்தல் வியூக வகுப்பாளராக இருந்த பிரசாந்த் கிஷோர், பீகார் மாநிலத்தை சேர்ந்த பிரசாந்த் கிஷோர் திமுக வெற்றி பெறுவதற்கு வியூக வகுப்பாளராக இருந்தார். அவருடைய டீம்ல ஒருவராக, முக்கிய பிரமுகராக ஆதவ் அர்ஜுனாவும் இருந்தார். இந்த ஆதவ் அர்ஜுனா யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்தியா முழுவதும் லாட்டரி டிக்கெட் விற்கக்கூடிய, லாட்டரி டிக்கெட்டை அச்சடித்து போலி லாட்டரி டிக்கெட்டுகளையும் அதில் இணைத்து நாடு முழுவதும் விற்பனை செய்து மோசடி செய்து பணம் சம்பாதிக்கக்கூடிய, ஏழை எளிய மக்களின் உழைப்பை சுரண்டி பணம் கொழுத்து கொண்டு இருக்கக்கூடிய மார்டின் என்கின்ற நபருடைய மருமகன் தான் இந்த ஆதவ் அர்ஜுன். இந்த ஆதவ் அர்ஜுன் பிரசாந்த் கிஷோரனுடைய ஐடி விங்கிலிருந்து வெளியே வந்து திமுகவுடைய எதிர்ப்பாளராக மாறினார்.